இந்த பங்குனி மாதம் இது வந்து பலமாக இருக்குதா அப்படின்னா இந்த மீனராசிக்கு அதாவது இப்போ தான் சனி பகவானுடைய ஆட்சி காலம் தொடங்குது. இந்த சந்திர சுக்கிர சேர்க்கை இது நல்லதா அப்படின்னா இந்த ஜாதகருக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 3ஆம் அதிபதியாக அவருடைய உச்சமாகிறார். அப்போ தைரிய வீரியங்கள் கூடும், ஆரோக்கியம் அதாவது எப்படி இருக்குதா, திடீர் அதிர்ஷ்டங்கள் கூடக்கூடிய ஒரு தன்மை. இங்கே சுக்கிரன் பலமாக அமைகிறார். கையிருப்புகளை காலி பண்ணும். இப்போ நம்ம கையிருப்பு வச்சுருந்தோங்க, காலி ஆகிடுச்சு, அதை என்ன பண்ணலாம்? அதில் ஆல்ரெடி 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீசத்தில் இருக்கார். நீசமாக இருக்கும்போது நம்மளுடைய தன்மை என்ன இருக்குன்னா செவ்வாய் சுக்கிர சேர்க்கை. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக சோபகிருது வருடம் பங்குனி மாதம், இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு மீனராசி நேயர்களே, மீனராசி என்பவர்களுக்கு பங்குனி மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா? இப்போ எல்லாருக்குமே ஒரு அமைப்பு என்னன்னா மீனராசிக்கு யோகம் பாக்கியம் பலம். மீனராசியில் இருக்கிறவங்க இந்த முறை நல்லா இருக்கணும், பாக்கியமாக இருக்கணும், பலமாக இருக்கணும், எல்லாருக்குமே ஒரு வேண்டுதல் இருந்துதான் இருக்கும். அதில் இந்த வருஷத்தில் முடியக்கூடிய தருவாய், அதாவது சோபகிருத வருடத்திலே எண்டுக்கு வந்துட்டோம், பங்குனி மாதத்துக்கு வந்துட்டோம். இந்த பங்குனி மாதம் இது வந்து பலமாக இருக்குதா அப்படின்னா இந்த மீனராசிக்கு அதாவது இப்போ தான் சனி பகவானுடைய ஆட்சி காலம் தொடங்குது. புத பகவான் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புத பகவான் எப்படி இருக்கிறாரு? புத பகவான் நீசமாக இருக்கிறார். லக்னத்துக்கு நான் சுகஸ்தானாதிபதி நீசமாக இருக்கார். புத ராகு சேர்க்கை நடக்குது, புதனும் ராகும் சேர்க்கை. லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்? அதாவது லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்கிறார். 10ஆம் அதிபதி 2ல் இருக்கிறார். 10ஆம் அதிபதி பலமாக இருக்கிறாரா அப்படின்னா 10ஆம் அதிபதி பலமாக இருக்கார். 2ஆம் அதிபதி உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா லக்னத்துக்கு 12ல் இருக்கிறார். சனி பகவான் அதாவது சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறார். விரயத்துக்கு செவ்வாய் வந்திருக்கிறார். அப்போ வருமானம் விரய சுப விரயமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இங்கே லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி குரு பகவான், அதாவது 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் லக்னாதிபதியாக 2ல் இருக்கிறார், பலமாக இருக்கிறார். லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் தைரிய வீரஸ்தானாதிபதி திடீர் அதிர்ஷ்டஸ்தானாதிபதி 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் லக்னத்தை நோக்கி வரார். சந்திரன் நோக்கி வரார். சந்திர சுக்கிர சேர்க்கை, சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். இந்த சந்திர சுக்கிர சேர்க்கை இது நல்லதா அப்படின்னா இந்த ஜாதகருக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 3ஆம் அதிபதியாக அவருடைய உச்சமாகிறார். அப்போ தைரிய வீரியங்கள் கூடும், ஆரோக்கியம் அதாவது எப்படி இருக்குதா, திடீர் அதிர்ஷ்டங்கள் கூடக்கூடிய ஒரு தன்மை. இங்கே சுக்கிரன் பலமாக அமைகிறார். இங்கே மீனராசி அப்படின்னும் போது குரு பகவானுடைய வீடு இல்லையா? குரு பகவானும் சுக்கிரனும் சமசப்தம், அதாவது நேர்மா, அதாவது அதாவது எப்படின்னா சுக்கிர பகவான் அசுரகுரு, குரு பகவான் தேவகுரு.
அதனால் இந்த கடுமையான போராட்டம் தான் கொடுக்கக்கூடியது. சுக்கிரனி மீன ராசிக்கு சுக்கிரன் உச்சமாகிறது நல்லதா அப்படின்னா இந்த இடத்துல அவர் 8ஆம் அதிபதி உச்சமாகிறார். அப்போ 8ஆம் அதிபதி உச்சமாகிறாருன்னா ஒரு விதமான அந்த செய்வினை தோஷங்களில் மாற்றுறது, கண்திசையில் மாற்றுறது, பொறாமையில் மாற்றுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு காலமாக இந்த காலம் அமையும். ஏன்னா 8ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி பலமாக இல்லை, 7ஆம் அதிபதி நீசமாக இருக்கா. 7ஆம் அதிபதின்றது கலத்தரங்கள், நண்பர்கள், நண்பர்களுடைய பார்வை அங்கே பலமாக இருக்காது. நண்பர்களுடைய பார்வை, இவங்க பார்வை எப்படி இருக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி ஒரு விதமான ஒரு அசுபமான ஒரு பார்வையாக இருக்கும். அதனால் மீனராசி என்பவர்கள் அதாவது நம்ம கிட்ட வரக்கூடிய நண்பர்களோ இல்லை வெளியிலேருந்து வரக்கூடிய, அதாவது ரொம்ப நெருங்கிய நண்பர்களில் வெளியிலேருந்து வரக்கூடியவர்கள்லாம் ஒரு பட்டும் படாமல் இருக்கிறது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா அவர்களுடைய பார்வை தீட்சணியங்கள் நம்மளை தொடக்கூடிய அதிகாரங்கள் இருக்கும். அது வந்து நமக்கு உடல் உபாதையில் கொடுக்கலாம், தொழிலில் ஒரு பாதிப்பை கொடுக்கலாம், வீட்டில் ஒரு பாதிப்பை கொடுக்கலாம், இல்லை செய்வினை சூன்யத்தால் நம்ம பாதிக்கப்படக்கூடிய இந்த பில்லி சூனியம் ஏவல் அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் நாம் கவனத்தோடு இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுவது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்பு, சுவாதி நட்சத்திரத்தெல்லாம் அதாவது நரசிம்ம ஜெயந்தி வரும். அப்போது இந்த சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நரசிம்மரை வழிபடுவது யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியதாக. பொதுவாகவே நரசிம்மர் வழிபாடு நீங்கள் மேற்கொண்டு வந்தீங்கன்னா தைரிய வீரியங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும், ஆயுள் ஆரோக்கியங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும், பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. நரசிம்மருடைய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுகஸ்தானாதிபதி நீசமாக இருக்கிறார். நீசமாக இருப்பது மட்டும் இல்லை, புதராக சேர்க்க அப்போ அங்கே பலவீனத்தை கொடுக்கக்கூடியது. 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன் சுக்கிர சேர்க்கை. இந்த சந்திர சுக்கிர சேர்க்கை என்ன ஆகும்? கையிருப்புகளை காலி பண்ணும். இப்போ நம்ம கையிருப்பு வச்சுருந்தோங்க, காலி ஆகிடுச்சு, அதை என்ன பண்ணலாம்? அதில் ஆல்ரெடி 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீசத்தில் இருக்கா. நீசமாக இருக்கும்போது நம்மளுடைய தன்மை என்ன இருக்குன்னா செவ்வாய் சுக்கிர சேர்க்கை, செவ்வாய் சனி பகவான் சேர்க்கை, சுக்கிர சனி பகவான் சேர்க்கை. இந்த காலகட்டத்தில் நாம் வாங்கணும், எதை வாங்கணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து டக்குன்னு வாங்கிருங்க. கையிருப்புகள் சுபமானதாக கரையட்டும். இல்லைன்னா அசுபத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறிக்க. நம்ம இப்போ நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க, ஒரு 20 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க, 50 லட்சம் இங்கே கொடுத்தேன், அங்கே கொடுத்தேன், அங்கே கொடுத்தேன், இதுதான் கணக்கில் இருக்குமே தவிர 50 லட்ச ரூபா மொத்தமாக கண்ணில் பார்க்க முடியாது. அதனால் ஏதாவது செய்யணும் வாங்கணும் அப்படின்னா இமிடியேட்டாக நீங்கள் வாங்கணும் முயற்சி பண்ணிங்கன்னா இமிடியேட்டாக செய்யுங்க. அது உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் இந்த நரசிம்மர் வழிபாடு யோகம் பாக்கியம் பலமும் வரும். லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்திற்காக சூரிய பகவான் சேர்க்கை, சுக்கிர பகவான் சேர்க்கை, சுக்கிர சூரிய பகவான் சேர்க்கை. இப்போ சுக்கிர சூரிய பகவான் சேர்க்கை உங்களுக்கு ஒரு அஷ்டமனத்தை கொடுக்காதா அப்படின்னா சிறப்பான ஒரு அமைப்பு. சூரிய பகவான் எப்படி இருப்பார்னா பலமாக இருப்பார், கவரி வீசும் யோகத்தில் இருப்பார். இங்கே இந்த பக்கம் புத பகவான், அந்த பக்கம் குரு பகவான், சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவானுக்கு புத பகவானுக்கு நடுவில் சூரியன் இருப்பார். அப்போது சூரியனுக்கு கவரி வீசும் தன்மை. அப்போ அரசு பணிகள்லாம் நமக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய உச்சமாக இருப்பார். அப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய பாக்கியம் பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஒன்பதாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல ஒரு அமைப்பு. லாபாதிபதியாக வரக்கூடியவரும் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார். குரு பகவான் அவருடைய நட்பு வீட்டில் இருக்கிறார், பலமாக இருக்கிறார். அதனால் பாக்கியம் பலம் வரக்கூடிய ஒரு தன்மை. லக்னத்திற்கு லாபாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் எங்கே இருக்கிறார்னா லாபஸ்தானத்தில் பலமாக சுக்கிரன் உச்சத்தை நோக்கி போகிறார். சுக்கிர சனி பகவான் சேர்க்கை. அப்போ வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அவருடைய ஜனன ஜாதகத்தை கொண்டு கணித்தோம்னாலும் அவர்களுக்கு பாக்கியம் பலம் வரக்கூடிய காலம் என்ன, எப்பொழுது அவர்களுக்கு வருகிறது என்பதெல்லாம் கணித்து அற்புதமாக கூற வேண்டும். அதனால் இந்த காலகட்டம் பங்குனி மாதம் அவர்களுக்கு கோச்சார ரீதியாக பாக்கியமாகவும் பலமாகவும் ஏற்றமாகவும் இருக்கிறது. ஒரு அற்புத பலனாக இந்த மாதம் அமைப்பும். நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள், யோகம் பாக்கியத்தை பெறுவீர்கள்.